சாகித்திய அகாதெமி விருதை வென்றிருக்கும் ஐயா வெங்கடாஜலபதி அவர்களின் திருநெல்வேலி எழுச்சியும் வ.உ.சி.யும் 1908 ஆய்வு நூலுக்கு ஆய்வுரை வழங்க வருகிறார் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் முனைவர் பட்ட ஆய்வாளர் திரு த.க. தமிழ்பாரதன் அவர்கள். இவர் தமிழ் கிரேக்க ஒப்பிலக்கிய ஆராய்ச்சியாளர். புதுதில்லி அகில இந்திய வானொலி திரைக்கடல் ஆடிவரும் தமிழ்நாதம் நிகழ்ச்சியில் பகுதி நேர அறிவிப்பாளர் மற்றும் மொழிபெயர்ப்பாளராக சிறப்பாக பணியாற்றியவர். சங்க இலக்கிய சிறுகதை போட்டியில் இவர் எழுதிய நம் சமையலறையில் என்ற சிறுகதை 1,00,000 ரூபாய் பரிசு பெற்றது. தில்லிகை என்னும் தில்லி இலக்கிய வட்டத்தை 2 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒருங்கிணைத்து சிறப்பாக செயல்பட்டவர். இவரது தமிழ் கிரேக்க ஒப்பிலக்கிய ஆய்வை ஒட்டி கிரேக்க நாட்டு அரசாங்கம் இவரை இருமுறை ஐரோப்பாவிற்கு அழைத்துள்ளது. அந்த சந்தர்ப்பத்தில் ஞான முயற்சி எனும் தமிழ் ஓலைச்சுவடிகளை இவர் கண்டறிந்தது அனைவராலும் பாராட்டப்பட்டது. தற்போது JNU சிறப்பு நிலை தமிழ் துறையில் முனைவர் பட்டத்தை நிறைவு செய்யும் இவர் UPSC மூலமாக அந்தமானில் உதவி பேராசிரியராக பணியாற்றப் போகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வாழ்த்துக்கள்.
ஆய்வுரை வழங்க மேடைக்கு வருமாறு திரு தமிழ்பாரதன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல தில்லி தமிழ்ச் சங்கத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குறுகிய காலத்தில் மிக சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தமைக்கும் ஆய்வறிஞர்கள் பலரும் வருகை தந்தது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. குறிப்பாக திருநெல்வேலி எழுச்சியும் வ.உ.சி.யும் என்கின்ற இந்த நூல் முற்கால கட்டத்தில், அதாவது 1987இல் குறுகிய பக்கமாக 96 பக்கம் கொண்ட பதிப்பாக வெளிவந்தது. அதற்கடுத்து இப்பொழுது மிகவும் நீண்ட விரிவாக்கம் செய்யப்பட்ட ஒரு பதிப்பாக வெளிவந்திருக்கின்றது. இந்த நூலில் முதல்ல இந்த தமிழ்ச்சங்கத்தோட எப்படி தொடர்பு படுத்தலாம்னா, பின்னாடி வந்து பிற்சேர்க்கை நிறைய கொடுத்துருக்காங்க. குறிப்பாக 44 பக்கம், மொத்தம் 248 பக்கத்தில் பிற்சேர்க்கை மட்டுமே 44 பக்கம். அதில் திருநெல்வேலி நகராட்சியில் கேட்கப்பட்ட கேள்வி பதில்கள், பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் கேட்கப்பட்ட கேள்வி பதில்கள், அதற்கடுத்ததாக சென்னை மாநில சட்டமன்றத்தில் கேட்கப்பட்ட கேள்வி பதில்கள், தூத்துக்குடி வணிகப் பேரவை கேள்வி பதில்கள், திருநெல்வேலி பகுதி மட்டுமல்லாத 10 இதழ்களைச் சேர்ந்த குறிப்புகள், வரலாற்றை சார்ந்த அந்த காலத்தில் குறிப்பு செய்யப்பட்ட பதிவு செய்யப்பட்ட குறிப்புகள், இது இல்லாமல் வ.உ.சி அவர்களுடைய மனைவி எழுதிய கடிதம், அவர்களுக்கு எழுதப்பட்ட கடிதம் அப்படிங்கிற எல்லாமே இருக்குது. இது இல்லாமல் நூலுக்கு பயன்படுத்தப்பட்ட தரவுகளில் முதல்ல ஒரு தரவு இருக்குது. அந்த தரவு வந்து பேனா அப்புசுவாமி அப்படிங்கிற அறிஞர், அறிவியல் தமிழ் எழுத்தினுடைய முன்னோடி. அவர் எழுதின ஒரு குறிப்பு இருக்குது. அதனை வெளியிட்டது தில்லி தமிழ்ச்சங்கம். 1961ஆம் ஆண்டு காலம் தாழ்த்தி அறியப்பட்ட அறிஞர்கள் அப்படிங்கிற பெயரில் வ.உ.சி அவர்கள் குறித்து வந்த மலரில் இருந்து எடுக்கப்பட்ட செய்தி சான்றாதாரத்தில் முதலாவதாக அந்த அப்புசாமி அகர வரிசையில் நிரல்படுத்தும் போது அவருடைய பெயர் முதலாவதாக இருக்கிறதுனால வந்திருக்கு. என்னுடைய கோரிக்கை, இது போன்ற வரலாறு சார்ந்த இதழாக்கம் மலராக்கம் சார்ந்த பகுதிகளை தொடர்ந்து தில்லி தமிழ்ச்சங்கம் செய்ய வேண்டும். என்னைக்கோ செய்தது இன்னைக்கு நம்ம தமிழ் சாகித்திய அகாடமி விருது பெற்ற நூலில் குறிப்பிட்டு இருக்கிறது கவனத்திற்குரியது. அந்த வகையில் மொத்தம் இதில் வந்து 8 உட்தலைப்புகள், 7 பிற்சேர்க்கை என்கின்ற நிலையில் இருக்குது. முதல்ல கழகம் பிறந்தது, அடுத்து எழுச்சி, அதற்கு அடுத்தது எழுச்சிக்கு பிறகு திருநெல்வேலி, சென்னை, கல்கத்தா, லண்டன் இந்த பகுதிகளில் இதற்கு எப்படி எதிர்வினை நடந்தது, அதற்கடுத்து இதன் மீது போடப்பட்ட திமிர் வரி, அந்த வரிகள் மக்கள் மீது என்னென்ன செலுத்தப்பட்டது, அதுக்கடுத்து பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள் இதில் வெளிவந்த செய்திகள், அதற்கடுத்து இவற்றின் மீதான வ.உ.சி அவர்களுடைய நிலைப்பாடு, இது எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது இன்று மதியம் சாகித்ய அகாடமியில் அவர் உரை நிகழ்த்தும் பொழுது சொன்னார், முதல் தலைப்பையும் முதல் இயலையும் கடைசி இயலையும் சேர்த்து வைத்து கொண்டு கூட்டி பார்க்கும் பொழுது இதற்கு நியாயம் கிடைத்ததா இல்லையா, இந்த எழுச்சிக்கு என்ன நடந்தது, அதுக்கு ஒரு நியாயம் கற்பிக்க முடியுமா என்கின்ற தன்மையில் குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த வரலாற்று சம்பவம் நிகழ்வு எப்படி நடந்தது அப்படிங்கும் பொழுது, இந்திய சுதந்திர போராட்ட வரலாறு 2-3 நூற்றாண்டுகளாக தொடர்ச்சியாக நிகழ்த்தப்பட்டு வந்திருந்தாலும் 1900ங்களுக்கு பிறகு மிகுந்த சீரிய எழுச்சி மக்களிடையே வந்தது. அதாவது மேல்மட்டத்தில் அறிவு தரப்பில் மட்டுமே இருந்த ஒரு சுதந்திரம், விடுதலை வேட்கை என்கின்ற ஒரு கருத்தாக்கம் வெகு மக்களிடமும் கொண்டு போய் சென்று சேர்ந்தது. அதற்கு மிக முக்கியமான காரணம் சுதேசி இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கம். இப்போ ஒவ்வொரு காலகட்டங்களாக நம்ம பிரிக்கும் பொழுது சுதேசி இயக்கம் 1905க்கு பிறகு ரொம்ப தீவிரமாக வருகின்றது. அதில் வங்கத்தில் பிபின் சந்திரபால் அவர்களுடைய விடுதலை நாளான 1908ஆம் ஆண்டு மார்ச் 9ஆம் நாள் அவர் விடுதலை செய்யப்படுகின்றார். அந்த நாளை சுயராஜ்ய நாளாக கொண்டாடப்பட வேண்டும் என்று முடிவெடுத்து பல்வேறு தரப்புகளிலும் ஏற்பாடுகள் நடக்கின்றது. இப்போ ஒரு வரலாற்று சம்பவம் நிகழும் பொழுது அந்த ஒரு நாள் மட்டுமே வரலாற்றை நிகழ்த்தி விடாது. அதற்கு முன்பு வெவ்வேறு நபர்களும் வெவ்வேறு நிகழ்வுகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்புபடுத்தி ஒரு நிகழ்வுக்கான அடித்தளமாக அமைகின்றது. அப்படி திருநெல்வேலியில் ஒரு தமிழ் அறிஞராகவும் வழக்கறிஞராகவும் தன்னுடைய விடுதலை போராட்டத்தினுடைய பங்காக சுதேசி நாவாய் கம்பெனியை நிறுவியவராகவும் செயல்பட்டு வந்த வ.உ.சி அவர்களும், அதே திருநெல்வேலி பகுதியில், தூத்துக்குடி பகுதியில் பேச்சாளராக உள்ளாரே வந்து மக்களிடையே தன்னுடைய விடுதலை போராட்ட கருத்துக்களை எடுத்துரைத்து மக்களிடையே கிளர்ச்சியை உண்டு செய்யக்கூடிய அளவுக்கு வல்லமை படைத்த சுப்பிரமணிய சிவா அவர்களும், இவர்களோடு இணைந்து மக்களுடைய எழுச்சியை ஊக்கத்திற்காக பாடுபட்ட பத்மநாத ஐயங்கார், இந்த 3 பேரும் தான் முதன்மையாக இந்த எழுச்சிக்கு முன்னவர்களாக இருக்கின்றார்கள். இந்த 3 பேரையும் ஆங்கிலேய அரசாங்கம் முதலில் இவங்க தான் இலக்குவாதிகள் அப்படின்னு தீர்மானிக்குது. அவங்க 3 பேரையும் நம்ம கட்டுப்படுத்திட்டோம்னா இந்த சுதேசி இயக்கம் சார்ந்த போராட்டத்தை நம்மால் கட்டுப்படுத்த முடியும் என்று அரசாங்கம் நம்புகின்றது. அப்போ இதற்கு முன்னோடியாக காங்கிரஸ் அதற்கு முன்னாடி விடுதலைக்கு முன்னாடி நிறைய மாநாடுகள் நடத்துகிறாங்க. அவங்க வந்து மக்கள் எழுச்சியை உண்டு செய்யணும் அப்படின்னு கொண்டு போகிறாங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த போராட்டம் எப்படி முதன்மை பெறுகின்றது, குறிப்பாக தமிழ்நாட்டில் எப்படி முதன்மை பெறுகின்றதுன்னா, சுதேசி இயக்கத்துக்கு வங்காளத்தில் ஒருவரும், திலகர் வந்து மராட்டியத்திலும், லாலா லஜபதி ராய் பஞ்சாபிலும் சுதேசி இயக்கத்தை வலிமையாக கொண்டு சென்ற பொழுது தமிழ்நாட்டில் ஒரு முகமாக அடையாளமாக செயல்பட்டது சுதேசி இயக்கத்திற்கு வ.உ.சி அவர்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் நம்ம எடுத்துக்கொண்ட சுதந்திர போராட்ட ஐகானிக் மூமெண்ட்ஸ், அது குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளில் இந்த திருநெல்வேலி எழுச்சிங்கிறது மிக முதன்மையான ஒன்று. அந்த வகையில் 1905க்கு முன்னதாக மதுரை தமிழ்ச்சங்க பணிகளையும் தூத்துக்குடி சைவ சமய பணிகளையும் சபை பணிகளையுமே செய்து வந்த ஒரு குறிப்பிடத்தக்க அடையாளங்களுக்குள்ளாரே நின்றுட்டு இருந்த வ.உ.சி இதற்கு அப்புறம் எப்படி ஒரு தலைவராக உருமாறுகிறார் என்பது அந்த நூலோட்டத்தின் ஊடாக பல்வேறு தரப்பு செய்திகளையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அரசு நிலையில் எடுக்கப்பட்ட ஆவணங்கள், அந்த ஆவணங்களிலும் கான்ஃபிடென்ஷியலாக இருக்கக்கூடிய ஆவணங்கள் முதற்கொண்டு தரவுகளை எடுத்து தந்திருப்பது கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த நூலுக்குள்ளாரே ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, இந்த தரவுகளை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது பெரும்பாலான தரவுகள் அரசு தரப்பு ஆவணங்களாகவே இருக்கின்ற காரணத்தால் இது சுதேசி இயக்கத்தை சார்ந்தவர்களை எதிர்நிலைப்பாடு உடையவர்களாக, அதாவது அவங்கள வந்து ஒரு விமர்சனம் வைக்கும் போதே குற்றம் சாட்டப்பட்டவர்கள், குற்றவாளிகளாகவே கருதி எழுதப்பட்ட ஆவணமாக இருக்கக்கூடிய தன்மைகளையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற குறிப்பும் கொடுத்திருக்காங்க. அப்போ 1908ஆம் ஆண்டு மார்ச் 9, 10, 11 ஆகிய தினங்கள் முதன்மையாக இருக்கிறது. 12 அன்றைக்கு வ.உ.சி, சுப்பிரமணிய சிவா, பத்மநாப ஐயங்கார் அவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். 1908 மார்ச் 13 அன்றைக்கு காலையில் திருநெல்வேலி நகரத்தில் ஒரு கலகம் நடக்கின்றது. கலகம் அப்படிங்கிறத பிறருடைய கூற்றா சொன்னாலும் நமக்கு அது வந்து விடுதலை நோக்கி நிகழ்ந்த ஒரு நிகழ்வு என்கின்ற காரணத்தால் அதை எழுச்சி அப்படிங்கிற சொல் கொண்டு குறிப்பது மிகவும் சரியான ஒன்றாக இருக்கும் என்று எழுச்சியை இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. இதில் உள்ளார வரைபடம் கொடுத்துருக்காங்க. ஒரு இந்த மக்கள் எழுச்சி வந்து திடீர்னு நடக்கக்கூடியது, எப்படி நடக்கும், யார் நடத்துவாங்க, யார் தலைமை ஏற்பாங்க, எப்படி அது ஒரு திட்டமிட்ட இந்த நிகழ்வு திட்டமிட்டு நடப்பதை போல திட்டமிட்டு நடத்த முடியாது. திட்டமிட்ட நிகழ்வை பலவேறு மாற்றங்களுக்கு நிகழ்த்தும் பொழுது திட்டமிடாத ஒரு எழுச்சி எப்படியெல்லாம் திசை மாறி சென்றிருக்கின்றது என்பதற்கு உள்ளே இருக்கக்கூடிய இரண்டாவது இயல் மிகவும் முதன்மையானது. திருநெல்வேலி ரயில்வே நிலையத்திலிருந்து பாளையங்கோட்டை அவர்கள் 3 பேர் அடைக்க வைக்கப்பட்டிருந்த பாளையங்கோட்டை சிறைக்கு செல்வதாகத்தான் அந்த திட்டம் ஒரு ஒரு ஹைப்போதீசிஸ் மாதிரி அவங்க மனதோடு வைத்திருந்தாலும் அது அதிலிருந்து விலகி திருநெல்வேலி நகரத்திற்கு உள்ளாக சென்று அங்கே ஏற்படுத்தப்பட்ட பாதிப்புகள் என்னென்ன அப்படிங்கிற தன்மையில் நோக்கியிருக்காங்க. இது இந்த இடத்துல குறிப்பாக வரக்கூடியது இந்து கல்லூரி. இந்து கல்லூரி என்பது கிறிஸ்தவ மிஷினரி நிறுவனங்களுக்கு எதிராக மாற்றாக திருநெல்வேலியிலே தொடங்கப்பட்ட ஒரு கல்வி நிறுவனம். அங்கே எந்த விதமான கல்வி முறை பயிற்றுவிக்கப்பட்டது, அங்கே எந்தெந்த விதமான ஆய்வாளர்கள் எல்லாம் படித்திருக்கின்றார்கள், அவர்களுடைய தன்மைகள் எப்படி இருந்ததெல்லாம் உள்ளார ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டு வந்திருக்கின்றார்கள். அந்த இந்து கல்லூரியினுடைய மாணவர்களும் இந்த எழுச்சியிலே முதன்மையான பங்கு வகித்திருக்கின்றார்கள். அதுக்கு அடுத்தது முறைசாரா தொழிலாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய ஆலையில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் உட்பட சிறு குறு தொழிலாளர்களும், அது பெங்களாண்டு பங்குனி மாதம் முதல் திங்கட்கிழமையோ ஏதோ ஒன்று குறிப்பிடுறாங்க. அது ஒரு விசேஷத்துக்குரிய நாள். அப்போ வந்து வியாபாரம் நல்லா நடக்கும்னு எல்லாரும் ஏற்பாடு செய்திருந்த பொழுது இந்த எழுச்சி உற்பத்தியானது நடந்தது அப்படிங்கிற தன்மையில குறிப்பிட்டு முதல்ல நகராட்சி அலுவலகத்துக்குள்ளார போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் சூறையாடுகின்றார்கள். அங்கே குறிப்பாக அரசு ஆவணங்கள் மண்ணெண்ணெய் ஊற்றி எரிக்கப்படுவதாகவும் அதற்கான அந்த தொகையெல்லாம் எவ்வளவு இழப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாமும் அரசு வந்து இவ்வளவு இந்த கழகம் வந்தது, மக்கள் வந்து இதெல்லாம் எரிச்சிட்டு போயிட்டாங்க, இதனால் அரசுக்கு இவ்வளோ இழப்பு எல்லாவற்றையுமே தரவுகளாக ஐயா அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். முதல்ல நகராட்சி அலுவலகம், அதற்கடுத்ததாக துணை முனிசிபல் அலுவலகம், அதற்கடுத்ததாக காவல் நிலையம், இவையெல்லாம் வரிசையாக ஒவ்வொன்றாக மக்கள் அவர்கள் கைப்பற்றி அவர்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வராங்க. இதற்கடுத்து மக்கள் மேலே யார் யாரெல்லாம் குற்றம் செய்திருக்கின்றார்கள் அப்படின்னு திட்டமிட்டு அவர்கள் மீது வழக்கு விசாரணை நடக்கின்றது. அதில் குறிப்பாக வழக்கு விசாரணைக்கு யார் வந்து குற்றத்தை இவங்க தான் செய்தாங்க அப்படின்னு சொல்லணும்னா அதற்கு யாருமே முன்வராத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு. அப்ப நம்மிலிருந்து ஒருவர் யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒன்று செய்திருக்காங்க, அதை காட்டி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையும் மக்களிடையே ஒரு ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அந்த காலத்தில் இருந்திருக்கு அப்படின்னு பார்க்க முடியும். குறிப்பாக அந்த தீர்ப்பு வந்த பொழுது குருநாதையர், லோகநாதையர் முதலானவர்களும் இன்ன பிற சாதியைச் சேர்ந்தவர்களும் கைது செய்யப்படுறாங்க, அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுகின்றது. இந்த ஏன் இந்த அளவுக்கு தீவிரமாக நடக்குது அப்படின்னா, இந்த எழுச்சியின் பொழுது ஆங்கிலேயர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 4 பேர் கொல்லப்பட்டு இருக்கின்றார்கள். துப்பாக்கிச் சூட்டில் மறைந்து போயிருக்காங்க. அதில் வந்து ஒரு 17 வயதை சேர்ந்த ஒரு கோயிலில் பூஜை செய்யக்கூடிய ஒருத்தருக்கும், ஒரு முகமதியருக்கும், ஒரு தாழ்த்தப்பட்ட ஒருவரும், ஒரு சிறுவர் ஒருவரும் 4 பேர் வந்து சுடப்பட்டதாக வரலாறு சொல்கின்றது.
இதை ஒட்டி அதுக்கடுத்து குற்றம் சாட்டப்பட்டவர்களை நீதி விசாரித்து அவங்களுக்கு குற்றம் சுமத்தப்பட்டு அவர்களும் சிறையில் அடைக்கப்படுகின்றார்கள். இதற்கடுத்து எவ்வளவு இழப்பு நடந்திருக்கு, அதன் மீதான வரி, தண்டக்காவல் வரி, அது அந்த தமிழ் சொற்கள்லாம் மிகவும் கூர்மையான தமிழ் சொற்களாக ஐயா அவர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. எத்தகைய காவலர்கள் இருந்தாங்க, அந்த காவலர்களில் எந்தெந்த பிரிவினரில் எத்தனை பேர் இருந்தார்கள், அவர்கள் எந்த துப்பாக்கியை கொண்டு சுட்டார்கள், அது அந்த துப்பாக்கி எப்படியான சுடும் முறையை கொண்டது முதற்கொண்டு எல்லாவற்றையும் விளக்கி இருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த காலகட்டத்திலேயே 275 காவலர்களுக்கு 98,125 ரூபாய் செலவு செய்யப்பட்டு அந்த பாதுகாக்கப்பட்டிருக்கு அந்த திருநெல்வேலி நகராட்சி. இந்த நூலில் மிக குறிப்பாக திருநெல்வேலி சார்ந்த தரவுகள் பலவற்றையும் நம்மால் எடுக்க முடிகிறது. குறிப்பாக பாரதியார் அந்த பகுதியைச் சேர்ந்தவர், வ.உ.சியினுடைய வரலாறு கிடைக்குது, பிற அறிஞர்கள் திருநெல்வேலியை சார்ந்தவர்கள் எழுதப்பட்ட தரவுகள் கிடைப்பதால். ஆனால் தூத்துக்குடி சார்ந்த பதிவுகள் வந்து பெரும்பான்மையாக நமக்கு கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்கு அந்த பகுதியைச் சேர்ந்தவர்களுடைய வரலாறு, அவர்கள் சார்ந்த அடுத்தடுத்த அச்சுப்பதிப்பு நமக்கு தன்மை சார்ந்த விஷயங்களும் கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. India, Swadesamitran, Oru Paisa Tamilan, the Hindu, Times of India, Empire போன்ற நாளிதழ்களில் வந்த தரவுகளை எல்லாம் எடுத்து குறிப்பிட்டு எந்தெந்த இதழ்களெல்லாம் சுதேசி இயக்கத்திற்கும் இந்திய விடுதலை போராட்டத்திற்கும் எதிர் மனநிலையுடையவை, அதற்கு அதாவது மக்கள் இங்கே போராடுவது மக்களினுடைய சுதந்திரத்திற்காக, அந்நியர்கள் வந்து ஆட்சி அடிமைப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற தன்மையை எதிர்த்து போராடிய மக்களையே கேள்விக்குள்ளாக்கக்கூடிய இதழ்களும் இங்கே வெளிவந்திருப்பதையும் கவனத்தில் கொண்டிருந்தாங்க. குறிப்பாக மெட்ராஸ் மெயில் பத்திரிகை பற்றியும் குறிப்பு வந்திருக்கின்றது. வ.உ.சி அவர்கள் இவ்வளவு நிகழ்வு நடக்கின்றது, இதற்கு அடுத்ததாக தனக்காக ஒரு கழகம், அதை எழுச்சி, அந்த எழுச்சியில் 4 பேர் இழந்திருக்காங்க, அதை ஒட்டி இத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர்களுக்காக வ.உ.சி அவர்கள் என்னென்னவெல்லாம் தகவல் போக்குவரத்து தன் வழியாக, தன்னுடைய மைத்துனர் வழியாக, யார் யார் மூலமாகவோ அவர் எப்படியெல்லாம் அதனுடைய அதற்கு அடுத்த கட்டம் அது என்ன போயிட்டு இருந்திருக்கு, தனக்கடுத்து என்ன நடந்திருக்கு, மக்களுக்கு என்ன நடந்தது, அதற்கடுத்து என்ன நடந்தது, இதையெல்லாம் வ.உ.சி அவர்கள் கேட்டு தெரிந்திருக்கின்றார். குறிப்பாக ஒரு மாதம் கழித்து அவரை காண வந்த பாரதியார் அவர்களும் வ.உ.சி என்ன குறிப்பிட்டிருந்தாங்க, திரு சுப்பிரமணிய சிவா அவர்கள் பற்றின குறிப்புகளையும் பாரதி அவர்களுடைய எழுத்துக்களின் வழியாக அறிய முடிகின்றது. இந்த நூலினுடைய கடைசியில அவர் குறிப்பிடக்கூடியது நியாயம் கிடைத்ததா இல்லையா அப்படிங்கிறது தான். நியாயம் கிடைத்ததா இல்லையா அப்படிங்கும் பொழுது இந்த வரலாற்று எழுதிகள் சார்ந்த ஒரு குறிப்பை அவர் வந்து கொடுத்துருக்காரு. குறிப்பாக இதில் இருக்கக்கூடிய சான்றாதாரங்களை நம்ம எப்படி கையாளணும், இப்போ ஒரு வழக்கறிஞர் தரப்பு பேசுகிறாங்க அப்படின்னா அந்த சான்றை நம்ம எடுத்து கொடுக்கும் பொழுது அரசு தரப்பு வழக்கறிஞர் எதிரில் இருக்கக்கூடிய குற்றம் சுமத்தப்பட்டவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற தன்மையில் பேசுவதால் அந்த சான்றாதாரத்தை அவருடைய மனநிலையிலிருந்து படிக்கணும். அப்போ ஒரு ஆளுநர் அந்த பிரச்சனையை எப்படி கைக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற தன்மையில் இருக்கிறதுனால அந்த தன்மையிலிருந்து படிக்கணும். அப்புறம் ஒரு குற்றவாளியினுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்குன்னா அதை வந்து எப்படியாவது குற்றத்திலிருந்து குற்றக்குறைப்பு செய்வதற்கோ குற்றத்திலிருந்து தப்புவிப்பதற்கோ கொடுக்கப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டாக அந்த மனநிலையிலிருந்து படிக்கணும். அப்போ ஒவ்வொரு எழுத்தையும் அந்த மனநிலையிலிருந்து உள்வாங்கி ஐயா அவர்கள் அடிக்குறிப்போடு அங்கே குறிப்பிட்டிருப்பதும் அவருடைய எழுத்து சொற்பயன்பாட்டில் நமக்கு தெரியுது. எந்த இடத்துல வந்து உயர்த்தி புகழ்ந்து செறிவாக பேசுகின்றாரோ, எந்த இடத்தில் ஒரு பரிவை கொடுக்கின்றாரோ அது வந்து எழுத்து நடையிலேயே தெரிகின்ற ஒன்றாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த எழுச்சி நடந்த பொழுது பொதுமக்களிடையே பெரிதாக மக்கள் உண்டாக்கிய சேதம் என்பது பொதுமக்களுக்கானதாக இல்லை. அவர்கள் கற்களை கொண்டு தாக்கியதும் காவலர்களுடைய கால்கள் உடல்களை தற்காப்புக்காக தான் தாக்கியதாகவும் குறிப்பு வருகின்றது. பொது சொத்துக்களை தான் நாசம் செய்தார்களே ஒழிய தனிநபர்களுடைய சொத்துக்கள் பெருமளவில் எந்த விதமான தாக்குதலுக்கும் ஆளாக்கப்படவில்லை என்கின்ற கருத்தும் நமக்கு கிடைக்கின்றது. இது எல்லாம் நடந்துருச்சு, இப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, இது சரியா தப்பா அப்படிங்கிற தன்மைக்குள்ள போகாம 1908ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த கழகம் சார்ந்த எழுச்சி சார்ந்த வரலாற்று பதிவு எங்கேயாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா 1968ஆம் ஆண்டு திருநெல்வேலி நகராட்சி நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறது. அந்த நூற்றாண்டு விழாவை ஒட்டி ஒரு மலர் வெளியிடுறாங்க. அதுல 1908ஆம் ஆண்டு திருநெல்வேலி நகராட்சி அலுவலகம் தீக்கு இரையாக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு வரி தான் இருக்கு. 4 பேர் இறந்திருக்காங்க, இத்தனை பேர் சிறைக்கு சென்றிருக்காங்க, இதை ஒட்டி இத்தனை அடக்குமுறைகள் வரிகள் விதிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பான எந்த விதமான வரலாற்று பின்னணியும் இல்லாமல் ஒரு வரியோட அத்தனை பேருடைய வாழ்வும் உயிரும் மறக்கடிக்கப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்து 2008ஆம் ஆண்டு திருநெல்வேலி எழுச்சியினுடைய நூற்றாண்டு விழா நிகழும் பொழுது அவர்கள் மீது போடப்பட்ட அந்த கண்டிப்பு தீர்மானமானது திருநெல்வேலி நகராட்சியால் திரும்ப எடுத்துக்கொள்ளப்பட்டது, அதாவது திரும்ப பெறப்பட்டது. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதை ஒட்டின நினைவு சின்னமோ எதுவுமே இதுவரைக்கும் வராத நிலையில அவர்களுடைய குறிப்பு வந்து இப்படி ஒரு வரலாற்று சம்பவம் நிகழ்ந்ததற்கான எந்த ஒரு தடயமுமே மக்களிடம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருப்பது எவ்வளவு கொடுமையானது அப்படிங்கிறது தான் ஐயா அவர்களுடைய ஏக்கமாக வரலாற்று மறதி என்பது மிகவும் மோசமான ஒன்று என்கின்ற தன்மையில இந்த நூலினை வரலாற்று கண்ணோட்டத்தோடும் அந்த காலகட்டத்தில் வந்த சமூக பண்பாடு, குறிப்பாக சாதிய மனநிலை, அங்கே இருந்தக்கூடிய மக்கள் வந்து வெவ்வேறு சாதியைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இந்திய விடுதலை போராட்டம், சுதேசி இயக்கம் என்கின்ற வரும்பொழுது அவர்கள் எவ்வாறு ஒற்றுமையாக களம் கண்டார்கள் என்கின்ற தன்மையையும் கொண்டு குறிப்பிடுவதால் இது மிகவும் முதன்மையான ஒரு வரலாற்று பார்வையுடைய நூலாக நமக்கு அமைகின்றது. அந்த நூலுக்கு சாகித்திய அகாடமி விருது கிடைத்திருப்பதும் மகிழ்ச்சிக்குரியது. ஐயா அவர்களுக்கும் நன்றி.
நன்றி Tamil Bharathan. அருமையான ஆய்வுரை.